ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது நேற்று ம சாயந்தரம் எடுத்த வீடியோ. நான் நேற்று வியாழக்கிழமை இல்லையா, வெள்ளிக்கிழமை படைக்கிறதுக்கு முன்னாடி நாளே அந்த வீடெல்லாம் தொடச்சி கழுவி விட்டு எல்லா வேலையும் முடிச்சிடுவோம் இல்லையா? நம்மளுக்கு பெண்களுக்கு என்ன வேலை, இதான் வேலை, எல்லா வேலையும் முடிச்சிடுவோம். அதேமாதிரி நானும் அந்த ரொட்டீன் தான் செஞ்சிட்ருந்தேன். ஸோ அதை ஒரு விலாகாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஃபஸ்ட்டு பூஜை ரூம்லாம் க்ளீன் க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டேன். சாமி படங்க மேலே இருந்த பூக்கள்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து விளக்கெல்லாம் இருக்கு இல்லையா, பூஜை பொருட்கள், அது எல்லாத்தையும் எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கோலம் போட்டிருந்தேன் இல்லையா, அதையும் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அங்கேயுமே ஒரு மறுபடியும் தண்ணி ஊற்றி அந்த இடத்த தொடச்சி விட்டுட்டேன். அப்புறம் இந்த பூஜை சாமான்லாம் விளக்குறதுக்கு வெளில எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் பெருசாக எதுவும் சேர்க்க மாட்டேன், இந்த சபீனாவும் லெமன் மட்டும்தான். அது தேய்ச்சிட்டாலே போதும், சூப்பராக வந்துடும். எப்படி பாசியாக இருந்த விளக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நான் வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன், இவ்வளோ தான். அதுக்கப்புறம் சரி வெயில் காயுமேன்னு சொல்லிட்டு காய வைக்கலாம் பார்த்தா வெயிலே இல்லை. நேற்று வெயிலே இல்லை, வெயில் அப்படியே வந்தது போயிடுது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி இதுக்கப்புறம் வேலைக்காகாது சொல்லிவிட்டு எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு அப்புறம் அங்கே தொடச்சி விட்டேன் இல்லையா, அந்த இடத்த கோலம் போட்டுடலான்னு சொல்லிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நானும் இந்த மா கோலத்தில் கோலம் போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பட் என்னால் அது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண ட்ரை பண்ணும்போதே என்ன ஆச்சுன்னா நல்லாவே வரல, ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு. நல்லா இருந்துச்சு, தண்ணி ஆயிடுச்சு, வ கோலமே வரல. ஸோ அதனால் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இந்த கோல மாவுலேயே அரிசி மாவை கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கவும் நல்லா ஒயிட்டாக இருந்துச்சு. அதனால் நான் கூட அரிசி மாவு கலந்துக்கிறது, வேறு எதுவும் கோலத்தில் போடுறது இல்லை. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ண அந்த மாக்கோலம் ட்ரை பண்ணி பார்க்கணும். நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பேன், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு, பளிச்சுன்னு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கே. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கோலம் போட்டு தொடச்சி விட்டுட்டு கோலம் போட்டாச்சு. ஸோ இப்படி தான் எங்களுடைய பூஜை ரூம் இப்படி தான் இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப அடைக்கோ இதெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ கோலம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக மாப் போட்டு முடித்து முடிக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு கிச்சனில் மறுபடியும் என்ன நைட்டுக்கு என்ன செய்யறது அப்படி தான். அப்புறம் சப் ஈவினிங் ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நைட்டு குருமா வச்சு முடிச்சாச்சு.
இது இன்றைக்கி எடுத்த வீடியோ, வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை என்ன, காலையில் எழுந்து என் சா எல்லார் வீட்லேயும் மோஸ்ட் ஆஃப் செய்யறது சாம்பார். சாம்பார், வாழைக்காய் வறுவல், சாப்பாடு, அவ்வளோதான் செஞ்சு முடிச்சாச்சு. காலைல நைட்டு சு சப்பாத்தி இருந்துச்சு, அதை ஹஸ்பண்ட் கொடுத்துட்டு பாப்பாவுக்கு சாம்பார் சாதம் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. ஹஸ்பண்டுக்கும் சாம் சா சாப்பாடு டெய்லி எடுத்துகிட்டு தான் போவாங்க, அவங்களுக்குமே சாப்பாடு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டு வேலை எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கெல்லாம் நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கற்பூரம் வச்சு ஆரத்தி காட்டி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு டென் தேர்ட்டி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. பத்தரை மணிக்கு தான் உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா நேற்று நைட்டு வரும்போது ஹஸ்பண்ட் காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க, அது அப்படியே கவரில் இருந்துச்சு. சரி அதையும் எடுத்து வச்சிடலாம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டாண்டு எப்போ நான் மேரேஜ் ஆன புதுசில் ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுச்சு, அப்போது வாங்கின வந்து இன்னமும் அப்படி தான் இருக்குது. பட் என்னென்னா அது லைட்டாக சாஞ்ச மாதிரி இருக்கும். அது ஆக்சுவலாக எடுத்து ஃபிட் பண்ணணும், நான் பண்ணாமல் அப்படியே வச்சுட்டேன். மேலே வெயிட் இருக்கிறதுனால அது சாஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் எல்லா காய்கறியும் எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சாச்சு. அந்த முடிச்சு அவுக்கிறதுக்குள்ளே முடியலை. அதுக்கப்புறம் எப்படியோ முடி ஃபுல்லாக அவுத்துட்டு அதுக்கப்புறம் சரி ஒன்று ஒன்றா எடுத்த வேலைக்கு ஆகாது அப்படி தெரிஞ்சிருச்சு. சரி ஃபுல்லாக கொட்டு அப்படி கொட்டிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு இந்த நாளில் போயிட்டு இந்த பனி பெஞ் பெஞ்சிட்ருக்கு. அவர் போயிட்டு இந்த வெள் என்னது அது பேர், சொரக்காய் வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்புறம் நாங்கள் எப்போ கடைக்கு போனாலுமே நான் தான் போவேன் ஃபஸ்ட்டு கடைக்கு. இன்றைக்கி நான் வரல, நீ வேணால் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டு சொல்லியாச்சு. அதனால் அவரே வாங்கிட்டு வந்துட்டார். நான் எப்போ நான் கடைக்கு போனாலும் இந்த வெள்ளரிக்காய் நெல்லிக்காய் இல்லாமல் நான் வாங்கவே மாட்டேன். அது வெள்ளரிக்காய் மட்டும் வாங்கிட்டு வந்தால் நெல் நெல்லிக்காய் வாங்கிட்டு வரல. ஸோ அப்புறம் சைட் பை நான் எப்பயுமே கவரில் தான் எடுத்து வைப்பேன். நம்மகிட்ட பாக்ஸ்லாம் கிடையாது, கவரில் தான் சிம்பிளாக கவரில் எடுத்து வச்சுருவேன். மீதி இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் பாக்ஸ், குட்டி குட்டி பாக்ஸ். அது எப்படின்னா அந்த தீர்த்தில் வாங்கினா ஃப்ரீ கொடுப்பாங்க, அந்த பாக்ஸில் எடுத்து வச்சுருந்து அந்த பாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருவேன். இந்த இஞ்சி, உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் இந்த ட்ரே மாதிரி இருக்குல்ல பிளாஸ்டிக்கில், அதில் வச்சுருவேன். அதுக்கப்புறம் மீதி எல்லாத்தையுமே ஒரு ஒரு கவர்லேயும் போட்டு வச்சுருவேன். இந்த பீன்ஸ் வைக்கும்போது பார்த்தா பீன்ஸ் பெருசு பெருசாக வைக்கவே முடியல. அதுக்கப்புறம் டக்குன்னு தேடி ஒரு கவர் எடுத்து கவரில் போட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த மாங்காவோட ரேட் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைமு நான் முப்பது ரூபா கொடுத்து வாங்கினேன். இந்த டைம் எவ்வளோ வாங்கினாரு தெரியல, ஆனால் மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் எல்லா காய்கறியுமே ஃபுல்லாக எடுத்து வச்சுட்டு தக்காளி மட்டும் கவரில் வச்சுருந்தேன். சரி இப்போ தட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு தட்டில் கொட்டி கவுத்து விட்டால் நமக்கும் தெரியல, எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும், எது உடஞ்சிருக்கு நல்லா. ஒன்று அழுகி போனால் நம்ம எல்லாமே அழுகி போயிடும். ஸோ அதனால் தட்டில் வைக்க ஆரம்பிச்சிட்டது. அந்த தட்டில் வச்சுட்டு தக்காளியுமே அப்புறம் எல்லா காய்கறியும் எதில் எல்லா காய்கறியும் மொத்தமாக ஒரு கவரில் போட்டு அப்படியே ஃபுல்லாக வச்சுட்டேன். இந்த கேரட் பீன்ஸில் கத்திரிக்காய் இதெல்லாம் தனியாக வச்சாச்சு. இதெல்லாம் வச்சா ஒன்றா வச்சா டக்கு டக்குன்னு இருக்கும். இதெல்லாம் பெரிய காய்கறி இல்லை, அதனால் ஒன்றா போட்டு டக்குன்னு எடுத்துக்கலாம். அதில் சின்ன சின்னதாக இருக்கும், அதனால் தனித்தனி கவரில். இந்த புடலங்காய், சவ் சவ், வெள்ளரிக்காய், சொரக்காய் இது எல்லாத்தையும் வச்சு ஒரே கவர்லேயே போட்டு வச்சுட்டேன். ஸோ பெருசு பெருசாக இருக்குல்ல, தனித்தனியாக எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு மீதியெல்லாம் சின்ன சின்னதாக தனித்தனி கவரில். ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சு முடிச்சாச்சு. இவ்வளோ தான் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.